வணக்கம் நண்பர்களே, நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து AI ஏஜென்ட்ஸை கான்செப்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ AI ஏஜென்ட்ஸ்னால் என்னது, அது எப்படி ஒர்க் பண்ணுது, என்ன சினாரியோலாம் நம்ம அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கிற கான்செப்டை பற்றி இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். நீங்கள் ஏஐக்கு புதுசு அப்படின்னா OpenAI பற்றி கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும், இல்லை எல்எல்எம் மாடல் ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே டிஃப்ரெண்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன் related to AI agents, OpenAI கான்செப்டை பற்றி. அதை வாட்ச் பண்ணிவிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் அப்படின்னா, எப்படி ஒரு AI Agent program எழுதுறது 100% லோக்கல். ஸோ நீங்கள் லோக்கலில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதை ஒர்க் பண்ணலாம். சப்ஸ்கிரிப்ஷன் எதுவும் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. லேர்னிங் பர்பஸ்க்கு நம்ம லோக்கல் மாடலை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த லோக்கலில் ரன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன மாடலை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா லாமா மாடல் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் இந்த வெப்சைட் போனீங்க அப்படின்னா https://llama.com/download போனீங்க அப்படின்னா based on the operating system நீங்கள் வந்து இதை டவுன்லோட் பண்ணி ஃபஸ்ட் இன்ஸ்டால் பண்ணணும். டவுன்லோட் நான் விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூஸ் பண்ணுறேன். ஸோ விண்டோஸ் சூஸ் பண்ணிவிட்டு டவுன்லோட் ஃபார் விண்டோஸ் அப்படின்னு கொடுத்தாலும் ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆகும். ஃபஸ்ட்டு அதை இன்ஸ்டால் பண்ணணும். அதை இன்ஸ்டால் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு இந்த மாடல்ஸ் போனீங்க அப்படின்னா இங்கே டிஃப்ரெண்ட் மாடல் அவைலபிள் லோக்கலில் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு. இப்போ நான் நம்மளோட அப்ளிகேஷன் என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா லாமா 3.2 மாடல் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ if இந்த மாடலை நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா இதுதான் கமாண்ட். ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப்பு நீங்கள் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு செகண்டு டெர்மினல் விண்டோ ஓப்பன் பண்ணும். அதாவது கமாண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் பண்ணி இந்த கமாண்டை எக்ஸிக்யூட் பண்ணும். இந்த கமாண்டை எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சிஸ்டத்தில் வந்து like around 2 GB of data வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ இந்த லாமா மாடல் வந்து உங்களோட பிசியில் இன்ஸ்டால் ஆகிடும். இதுதான் ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டெப்பு மஸ்ட்டு பண்ணணும் இந்த அப்ளிகேஷன் எழுதுறதுக்கு. இதை முடித்த பிறகு உங்களோட ஃபேவரட் ஐடி என்ன ஐடி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஐடியை வச்சுக்கோங்க. பைத்தான் ரிலேட்டடுக்கு நான் இங்கே யூஸ் பண்ணுறது வந்து பைசார்ம் யூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம ஃபஸ்ட்டு இந்த பிப் பேக்கேஜ் இன்ஸ்டால் பண்ணணும். OpenAI agents அப்படின்னு சொல்லிட்டு இதை இன்ஸ்டால் பண்ணணும். இதே நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணேன். ஸோ இந்த ப்ரோக்ராமை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உங்களோட பிசியில் வந்து இந்த 3 ஸ்டெப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி முடித்த பிறகு தான் இந்த ப்ரோக்ராம் எழுதணும். அப்போ தான் எக்ஸிக்யூட் பண்ணி உங்களால் ரிசல்ட் எடுக்க முடியும். ஓகே, இப்போ என்ன எழுத போகிறோம் அப்படின்னா ஒரு சிம்பிள் ஏஜென்ட் அப்ளிகேஷன் யூஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து இம்போர்ட் ஏஜென்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த பேக்கேஜை நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ நான் லாஸ்ட் வீடியோவில் ஏஜென்ட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது டிஃப்ரெண்ட் ஃப்ரேம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொன்னேன். One of the frame work வந்து OpenAI agents or Google agent இருக்குது, மைக்ரோசாஃப்ட் ரிலேட்டட் ஏஜென்ட்ஸ் இருக்குது. But I start with OpenAI agents அது பேஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏஜென்ட் ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம எந்த மாடலை கனெக்ட் பண்ண போகிறோம், எல்எல்எம் மாடல் எந்த மாடலை கனெக்ட் பண்ண போகிறோங்கிறத வந்து கிரியேட் பண்ணணும். ஸோ அதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வந்து லாமா 3.2 மாடல் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதை நான் கனெக்ட் பண்ணணும். அது கனெக்ட் பண்ணதுக்கு model agents dot OpenAI chat completion model இந்த API use பண்ணணும். இந்த API use பண்ண போகிற இங்கே ஃபஸ்ட் ஆர்குமெண்ட்டாக நம்ம என்ன பாஸ் பண்ணோம், மாடல், எந்த மாடலை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லணும். இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிற மாடல் வந்து லாமா.
So Llama 3.2 model use பண்ணுறோம். ஸோ நான் இந்த மாடல்னு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த மாடலுக்கு வந்து நம்ம ஒரு ஆப்ஜெக்ட் யூஸ் பண்ணணும் கனெக்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கு OpenAI client agents dot async OpenAI. So இந்த API use பண்ண போகிறேன். இங்கே நம்ம வந்து சில பேராமீட்டர்லாம் பாஸ் பண்ணணும். ஸோ அந்த மாடல் கனெக்ட் பண்ணுறது, அந்த மாடல் எங்கே ரன் ஆகிட்டு இருக்கு, என்னோட லோக்கலில் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்போ வந்து பேஸ் URL set பண்ணணும். ஸோ நம்ம மாடல் எங்கே ரன் ஆகிட்டு இருக்கு அந்த URL pass பண்ணோம்னா இந்த அசிங்க் OpenAI அந்த மாடலை கனெக்ட் பண்ணும். ஸோ நம்ம மாடல் லோக்கலில் ரன் ஆகிட்டு இருக்கு. So https/localhost 11431 version v1, that's it. இப்போ நம்ம மாடல் கிரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக ஏஜென்ட்ஸ் கிரியேட் பண்ணணும். ஏஜென்ட்டுக்கான object. So agent equal to agents dot agent. So இங்கே என்ன செட் பண்ணோம், எந்த மாடல் யூஸ் பண்ணுறோம், நம்ம யூஸ் பண்ணுறது வந்து OpenAI chat completion model. So அந்த மாடலை இங்கே பாஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன செட் பண்ணோம், ஸோ நெக்ஸ்ட் வந்து நேம் செட் பண்ணோம். இந்த ஏஜென்ட்டோட நேம் வந்து Hello Agent. அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், உன்னோட பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் செட் பண்ணோம்னா, இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா hello you are helpful AI agents. So இதான் இன்ஸ்ட்ரக்ஷன் செட் பண்ணியாச்சு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக மாடல் கிரியேட் பண்ணிட்டோம். எந்த மாடல் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு லாமா மாடல் யூஸ் பண்ணுறோம். லாமா மாடலுக்கான கனெக்ஷனுக்கான OpenAI client object create பண்ணிட்டோம். ஸோ இந்த மாடலை யூஸ் பண்ணி நம்ம ஏஜென்ட் கிரியேட் பண்ணோம். ஏஜென்ட் கிரியேட் பண்ணுறது எந்த மாடல் நான் யூஸ் பண்ணுறேன், ஏஜென்ட் நேம் என்ன, இன்ஸ்ட்ரக்ஷன் நான் பாஸ் பண்ணியாச்சு. ஃபைனல் ஸ்டெப்பாக வந்து இதை எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம், அதாவது ஏஜென்ட்டாக ரன் பண்ண போகிறோம். அதுக்கு result equal to agents dot runner dot run sync. So இந்த ஃபங்க்ஷன் நம்ம கால் பண்ணோம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஆர்குமெண்ட்டாக நம்ம என்ன பாஸ் பண்ணோம், ஏஜென்ட் பாஸ் பண்ணோம். ஓகே, எந்த ஏஜென்ட்டை நீ ரன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இங்கே என்ன ஏஜென்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம், ஏஜென்ட்னு சொல்லி வேரியபிள் டிக்ளேர் பண்ணியிருக்கோம், Hello Agent. இந்த ஏஜென்ட்டை பாஸ் பண்ணுறேன். செகண்ட் ஆர்குமெண்ட்டாக நம்ம என்ன செட் பண்ணோம், செகண்டாக வந்து நம்ம இன்புட் பாஸ் பண்ணோம், இந்த ஏஜென்ட் வந்து எந்த ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சொல்கிறேன், can you create a travel plan to Chennai. So சென்னைக்கு வந்து ட்ராவல் பிளான் கிரியேட் பண்ண சொல்கிறோம். ஸோ இதை எக்ஸிக்யூட் பண்ண பிறகு print dot final output print பண்ண சொல்கிறோம். ஸோ இதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்க போகிறோம். இது எப்படி கிரியேட் பண்ணுதுன்னு பார்ப்போம். ஸ்டார்ட்.
Bug. What is a bug? The API client option must be set either by passing API key to the client or by setting OpenAI key environment variable. என்ன இஷ்யூனா, இந்த OpenAI object use பண்ணும்போது நம்ம கீயும் பாஸ் பண்ணணும். பட் லோக்கல் மாடலுக்கு நமக்கு கீ எதுவும் தேவை கிடையாது. பட் ஸ்டில் இந்த அசிங்க்ரோனஸ் OpenAI object என்ன கேட்குதுன்னா கீ மஸ்ட்னு சொல்லுது. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? டம்மி கீ பாஸ் பண்ண போகிறோம். என்ன டம்மி கீ பாஸ் பண்ண போகிறோம்? ஏபிஐ கீ ஜஸ்ட் இங்கே வந்து செட் பண்ணுறேன், லோக்கல் அப்படின்னு சொல்கிறேன், லோக்கல் மாடல்னு செட் பண்ணிடுறேன். Okay fine. இப்போ ரீரன் பண்ணுவோம். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. OpenAI key not set. Yeah fine, that's okay. ஏன்னா நம்ம OpenAI key கிடையாது இதுக்கு. So again bug, all connection didn't fail. Okay, so look like the URL is wrong. We'll go and check. So the first issue is HTTP and the second, yeah, 434, not 431. I changed to 434. We restart again the application. Hope this time we'll get the result. OpenAI key not set. Okay, this is fine. So நமக்கு இப்போ ரிசல்ட் வந்துருச்சு. So day one plan, travel to Chennai, 5 day plan. So Chennai and other information. Okay, இதுதான் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் ஏஜென்ட் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு. அப்கமிங் வீடியோஸில் இதை பற்றி நிறைய டீட்டெயிலாக பார்ப்போம்.